السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே நாமெல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இரண்டு முக்கியமான துவாக்களுடைய பொருளை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நமக்கு பல்வேறு துவாக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபடக்கூடிய நேரத்தில் அந்த காரியத்தை ஒட்டி அல்லாஹ்வுடைய தூதர் பல்வேறு துவாக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில கடமையான தொழுகை, ஒரு நாளைக்கு ஐந்து நேர தொழுகை நம்ம தொழுகிறோமா இல்லையா? இந்த கடமையான தொழுகைக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சில துவாக்களை நமக்கு ஓத கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதிலே ஒரு இரண்டு துவாவை நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தி அபூதாவுதுல ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த துவா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாததிக்க. சிறிய வார்த்தைகளை கொண்டதுதான் சின்ன துவா. ஆனால் இந்த துவாவுல ஏராளமான அர்த்தங்கள் அந்த துவாவுல இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்றால், நாம் நேர்வழியில் நடக்க வேண்டும் என்றால், நாம் இந்த இஸ்லாத்துல சரியான மாதிரிக்கு பயணிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கண்டிப்பாக தேவை. அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் என்ன செய்ய முடியாது, நாம இந்த உலகத்துல நல்லவர்களாக பயணிக்க முடியாது. அப்படி அல்லாஹ்வுடைய உதவியை கேட்கக்கூடிய ஒரு துவா தான் இந்த துவா. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாததிக்க. கண்டிப்பாக நாம் தொழுகையை முடித்த பிறகு இந்த துவாவை ஓதக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த துவாவுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம இறைவா, அஇன்னி அலா திக்ரிக்க உன்னை நான் நினைப்பதற்கும், உன்னை நான் நினைப்பதற்கும், வ ஷுக்ரிக, உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கும், வ ஹுஸ்னி இபாததிக, உன்னை நான் அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு நீ உதவுவாயாக. உனக்கு நான் உன்னை நான் வணங்குவதற்கும் அழகிய முறையில் வணங்குவதற்கும் உன்னை நான் நினைப்பதற்கும் உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கும் எனக்கு உன்னுடைய உதவி தேவை. உன்னுடைய உதவி இல்லாமல் என்ன செய்ய முடியாது, நான் எந்த காரியத்திலும் ஈடுபட முடியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கட்டத்தில் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை மறுமை நாள்ல நாளை மறுமை நாள்ல உங்களுடைய அமல்களை கொண்டு நீங்க என்ன செய்ய முடியாது, நீங்க ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. நாம செய்யக்கூடிய அமல்கள் இருக்கா இல்லையா, இந்த அமலை வச்சு நீங்க ஜெயிச்சிடலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு காலும் முடியாது அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பெரிய அமலா இருக்கட்டும், நிறைய அமல்கள் செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் இப்படியே சொல்றாங்க, உங்களுடைய நற்செயல்கள் உங்களை நாளை மறுமையில் காப்பாற்றாது அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அடுத்தது, மாறாக அல்லாஹ் அவனுடைய கருணையால் உங்களை அரவணைத்துக் கொண்டால் தவிர உங்களால் ஜெயிக்க முடியாது. நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய கருணை உங்களுக்கு வேணும். நீங்க எவ்வளவு நல்ல செயல்கள் செய்திருந்தாலும் அல்லாஹ் உங்கள் மீது கருணை கொண்டால்தான் நீங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள் அடுத்தது ஒரு கேள்வியை ரசூலுல்லாஹ்வுக்கு ரசூலுல்லாஹ்வை ரசூலுல்லாஹ்வுக்கு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்து அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்களுமா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறாங்க, நீங்களுமா அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? இல்ல நானா அப்படி கிடையாது, நானா உங்களை மாதிரியா, நான் தொழுவுறேன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறேன், நான் அவனுக்கு பயந்து நடக்கிறேன், என்ன என்னுடைய அமல்லாம் வேற லெவல் அப்படின்னு சொன்னாங்களா? அப்படி சொல்லல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஆமாம் என்னையும் தான், நானும் தான், நானும் என்னுடைய அமலை கொண்டு ஜெயிக்க முடியாது, மாறாக அவன் என்னை கருணையால் அரவணைத்துக் கொண்டால் தவிர என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. விளங்குதா உங்களுக்கு? நாம செய்யக்கூடிய அமல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அல்லாஹ் அவனுடைய கருணை பார்வை நம் மீது காட்ட வேண்டும். அதே நேரத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொடர்ச்சியா சொல்றாங்க, அதனால் நீங்கள் வரம்பு மீறி விடாதீர்கள், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், உங்களால் இயன்ற நல்ல காரியங்களை செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நல்ல கருமங்களை நீங்க என்ன செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க. இந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, நாம ஏதோ நம்மளால் முடிந்த நல்ல காரியங்கள் செய்யறோமா இல்லையா, அது ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று தரும்.
சில வணக்க வழிபாடுகள் நாம் செய்யக்கூடிய நேரத்துல அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களை சொல்லி காட்டுவான். லஅல்லக்கும் துர்ஹமூன், இதனால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அருள் செய்யப்படுவீர்கள், அல்லாஹ்வுடைய கருணை உங்களுக்கு வரும்னு அல்லாஹ் என்ன செய்வான்? குர்ஆன்ல பல இடங்களை சொல்லி காட்டுவான். அப்படி நாம செய்யக்கூடிய அமல்கள் இருக்கா இல்லையா, அந்த அமல்கள் அழகான அமல்களா இருக்கணும். இதைத்தான் இந்த அந்த துவா விளக்கு நமக்கு. அதாவது பேருக்காக புகழுக்காக அலட்சியத்தோடு ஒரு கவனம் இல்லாம நாம செய்யக்கூடிய அமல்கள் அப்படி ஆகிவிடக் கூடாது. அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க, இறைவா உன்னை நான் நினைப்பதற்கும், நான் உன்னை நினைக்கணும், அதுக்கு நீ எனக்கு என்ன செய், உதவி செய். வ ஷுக்ரிக்க, உனக்கு நான் நன்றி செலுத்தணும். நன்றினா என்ன நன்றி? எப்படி நன்றி செலுத்தணும் அல்லாஹ்வுக்கு? தொழுகையின் மூலமா தான். ரசூலுல்லாஹ் தொழுகக்கூடிய நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்து இப்படி கால்கள்லாம் வீங்க அளவுக்கு வீங்குற அளவுக்கு நீங்க தொழுவுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் எனக்கு இவ்வளவு அருள் புரிஞ்சிருக்கிறான், அவனுக்கு நான் நன்றியுள்ள அடியானாக இருக்கிறோமே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நாம நன்றி செலுத்துவது என்றால் இந்த தொழுகையை தொழுவதின் மூலமாக அல்லாஹ்வுக்கு நாம் என்ன செய்யறோம்? நன்றி செலுத்துறோம். அப்ப நன்றி செலுத்துவதற்கும் இறைவா உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கும், நான் இப்ப சுபு தொழுதுட்டேன், அடுத்தது லொஹர் நான் தொழுவணும், இதுக்கு நீ என்ன செய், எனக்கு நீ உதவி செய். ஆனா நம்முடைய நிலை எப்படி இருக்கு? தொழுகையில நம்முடைய கவனம் எப்படி இருக்குது? எது எதுக்கெல்லாமோ நேரத்தை காலத்தை செலவழிக்கிறோம். ஆனா அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த தொழுகையுடைய விஷயத்துல நம்முடைய சமுதாயம் கவனக்குறைவா இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்ட்ட நம்ம அதையும் துவா செய்யணும். யா அல்லாஹ், உன்னை நான் வணங்குவதற்கும் வ ஹுஸ்னி இபாததிக்க, எப்படிப்பட்ட வணக்கம்? அழகான மாதிரி நான் வணங்கணும், தூய்மையான எண்ணத்துல வணங்கணும். அந்த வணக்கத்துல கலப்படம் வந்து கூடாது, அந்த வணக்கத்துல பொடுபோக்கு வந்து விடக்கூடாது, அந்த வணக்கத்துல அலட்சியம் வந்து விடக்கூடாது. பெர்ஃபெக்டா நான் வணங்கணும். நின்றா தொழுகையில் நின்றா உன் முன்னாடி நான் நிக்கிறேன், உனக்கு பயந்து நான் தொழுவணும். பாராமுகமாகவோ அலட்சியமாகவோ கவனக்குறைவாகவோ என்னுடைய வணக்கங்கள் ஆகிவிடக் கூடாது யா அல்லாஹ். ஓ ஹுஸ்னி இபாததிக்க, உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கு எனக்கு நீ உதவி செய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடமையான தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை நமக்கு ஓத கற்றுத் தருகிறார்கள். இது ஒரு துவா. இன்னொரு துவா, நாளை மறுமை நாள் என்பது ஒரு கடுமையான நாள், சாதாரண நாள் இல்ல. மக்கள் எல்லாம் அல்லோலகல்லப்படக்கூடிய நாள், மக்கள் எல்லாம் வேதனையால் துடிக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளுடைய வேதனை என்பது மிக அதிபயங்கரமானது. அந்த வேதனையிலிருந்து என்னை நீ காப்பாத்தியா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு துவாவை ரசூலுல்லாஹ் கத்து தராங்க. ரப்பி கினி அதாபக யௌம தப்அசு இபாதக. இறைவா, உனது அடியார்களை நீ எழுப்பும் நாளில், யா அல்லாஹ் உனது அடியார்களை நீ எழுப்பும் நாளில் உனது வேதனையிலிருந்து என்னை நீ காப்பாயாக. மறுமை நாளுடைய திடுக்கம் அதனுடைய வேதனையிலிருந்து என்னை நீ காப்பாயாக என்ற துவாவை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் கத்துத் தராங்க. இந்த துவா முஸ்லிம்ல ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த இரண்டு துவாக்களையும், இன்னும் நிறைய துவாக்கள் இருக்கு, ஆனா முக்கியமான துவாக்கள் இதை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் கடமையான தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய மக்களா இருப்போம். நான் ஒரு தடவை சொல்றேன், நீங்க அதை திரும்ப சொல்லுங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. இதனுடைய பொருள், இறைவா உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகான முறையில் வணங்குவதற்கும் எனக்கு உதவுவாயாக. இது ஒரு துவா. இரண்டாவது, ரப்பி கினி அதாபக யௌம தபஅசு இபாதக. இதனுடைய பொருள், என் இறைவா உனது அடியார்களை நீ எழுப்பும் நாளில் உனது வேதனையிலிருந்து என்னை காப்பாயாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இது போன்ற துவாக்களை நாம் பொருள் உணர்ந்து என்ன செய்வோம், மனப்பாடம் செய்து இந்த துவா ஓதும் பொழுது அதனுடைய பொருளை உணர்ந்து கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய துவாக்களை அங்கீகரித்து அதற்குண்டான பலன்களை இம்மையிலும் நாளை மறுமையிலும் தரக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.